Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்க பாருமா, நீ இவ்வளோ வந்து சொல்ற, இருந்தாலும் ஒரு டாக்டரா இருந்து இப்படிப்பட்ட தொழில் நான் செய்யறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, நீங்க அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க. என்னுடைய அக்காவோட லைஃபுக்கு நல்லது எதுவோ அதை தான் நீங்க செய்றீங்க. இதுல என்ன துரோகம் இருக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இல்லம்மா, பிரெக்னெண்டா இல்லாதவங்கள பிரெக்னெண்டா இருக்காங்கன்றத எப்படிம்மா நான் சொல்லட்டும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தயவு செஞ்சு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னதும் சரி ஓகே நீங்க இவ்வளோ சொல்றீங்க, அதனால வேணும்னா நான் வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாங்க. சுந்தரி கூட்டிட்டு வந்துட்டு சுந்தரி வந்து அணுவுக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்றாங்க. உடனே டாக்டர் ஆமா உங்களுடைய மருமக பிரெக்னெண்டா தான் இருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன் சொன்னதும் உடனே அணு வைக்கப்பட சுந்தரி ஐயோ என்னடா நடக்குதுங்க, அவ்வளோதானா, நான் ஆசைப்பட்ட கனவு எல்லாமே முடிஞ்சு போச்சா, அனு ஆகாஷ் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து இப்ப குழந்தை இருக்கா, கடவுளே என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்கிங்ல வந்து இருக்காங்க. அப்போ உடனே அங்க அனு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. Thanks D, நீ என்னுடைய லைஃபை காப்பாற்றணுன்றதுக்காக எந்த அளவுக்கு எல்லாம் ரிஸ்க் எடுக்கிறேன்றாங்க. அக்கா உன்னுடைய லைஃபுக்காக நான் ரிஸ்க் எடுக்காம வேற என்ன பண்ணுவேன், என்ன நடந்தாலும் சரிக்கா, எனக்கு தேவை நீ நல்லா இருக்கணும், அதுக்காக என்ன பண்றதுனாலும் நான் தயாரா இருக்கேன் நல்லா சொல்றாங்க. இதை கேட்டு அனு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, சுந்தரி ஒரு பக்கம் தலை சுத்தி போயிடுறாங்க. என்னடா நடக்குதுங்க, நம்ம நினைச்சது எல்லாமே பொய்யா போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க சுந்தரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.